அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். நீ ஒரு முயற்சியாளன், நல்ல சிந்தனையாளன். நீ தனிமையில் ஹாஸ்யம் சிந்தித்து சிரிக்கையில் பலருக்கு பைத்தியக்காரனாகவே பார்வைக்கு படுவாய். உன் அறிவை விரிவு செய்து ஆராய்ந்து அசைப்போடுவாய். சிந்தனை சிதறல்களை சீர்படுத்தி நேர்படுத்தி கூர்படுத்தி குதூகலிப்பாய். பைத்தியம் முத்தியதாகவே பலருக்கு பார்வைக்கு படுவாய். இரவு பகல் இயங்கி பல இடையூறுகளை தாங்கி தடைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து ஆக்கப்பூர்வ விஷயங்களை அகிலம் தெரிவிக்கையில் அலட்சியப்படுத்தப்படுவாய். தொடர் முயற்சியால் அங்கீகாரம் அகப்படும்போது அதிர்ஷ்டக்காற்று அடித்து தூக்குகிறது என்று சொல்வார்களே தவிர அயராத உழைப்பின் வெளிப்பாடு என்று வாழ்த்த சிலருக்குத்தான் வாய் வளரும், பலருக்கு வசைபாடும் போக்கே மிளிரும். உன் கற்பனைகளும் கண்டுபிடிப்புகளும் அறிவீனனுக்கு அற்பமாகவே தெரியும். அறிவீனர்களின் விமர்சனங்களுக்கு வீழ்ந்து விடாதே. முயற்சிக்கும் போக்கில் தாழ்ந்து விடாதே. பொழைப்பை கழிக்க பொருளீட்டவே பொழுதை கழிப்பவன் சுயநலக்காரன். இருக்கும்போதே இறந்தவன். பொழைப்பை பெருக்கும் பொறுப்பில் இளைய சமுதாயத்தினரை வாழ வைக்க வழி தேடுபவன், தேடிக்கொண்டிருப்பவன் பொதுநலக்காரன். இறந்த பின்னும் வரலாறுகளில் வாழ்பவன் நற்சிந்தனையாளனே. ஆம் சொந்தங்களே, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து Win Oli Channel பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.